நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் அரசு உதவி பெறும் கல்லூரியில் நிரந்தர உதவி பேராசிரியருக்கான காலி பணியிடங்கள் அறிவிப்பு, அதை பற்றிய விளம்பர பதிவை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது திருப்பத்தூரில் உள்ள சேக்ரெட் ஹார்ட் காலேஜ் அட்டானமஸ் அரசு உதவி பெறும் கல்லூரியில் பல்வேறு உதவி பேராசிரியருக்கான நிரந்தர காலி பணியிடங்கள் மற்றும் சுயநிதி காலி பணியிடங்கள் பற்றிய அறிவிப்பு தற்பொழுது செய்தித்தாளில் வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். Sacred Heart College Autonomous, Tirupattur 635601. Wanted application are invited for the post of assistant professor, assistant professor aided. அதாவது கல்லூரி உதவி பேராசிரியருக்கான நிரந்தர பணியிடங்களை பொறுத்தவரை இங்கிலீஷ் அண்டு கம்ப்யூட்டர் சயின்ஸ், அதாவது ஆங்கிலம் மற்றும் கணினி அறிவியல் பாடங்களுக்கு நிரந்தர உதவி பேராசிரியர் காலி பணியிடம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று பார்த்திங்கன்னா சுயநிதி பணியிடங்களுக்கான உதவி பேராசிரியர் பணியிடங்களை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், காமர்ஸ். ஸோ காமர்ஸை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா ஸ்பெஷலைசேஷனாக காமர்ஸ், அதே போன்று காமர்ஸில் சிஏ மற்றும் காமர்ஸில் பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ். ஸோ இது போன்ற காலி பணியிடங்களும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று mathematics, physics, chemistry, history, computer science, business administration, biochemistry, microbiology, computer application, social work, counselling psychology, data science, zoology, BSc artificial intelligence and machine learning. So இது போன்ற சுயநிதி பாடங்களுக்கான உதவி பேராசிரியர் காலி பணியிடங்கள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதற்கான கல்வி தகுதியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா முதுகலை பட்டப்படிப்பில் குறைந்தபட்சம் 55% மேல் எடுத்திருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அதே போன்று கூடுதலாக PhD பட்டமோ அல்லது நெட், ஸ்லெட், செட், ஸோ இது போன்று கல்லூரி உதவி பேராசிரியருக்கான தகுதி தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் அதற்கான விண்ணப்பத்தை கல்லூரி இணையதள முகவரியில் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்லூரி இணையதள முகவரி www.shctpt.edu என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பித்து அதற்கான பிரிண்ட் காப்பி பார்த்திங்கன்னா 3 மார்ச் 2025க்குள் கல்லூரியில் கிடைக்குமாறு அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஸோ அந்த விண்ணப்பத்துடன் உங்களுடைய கல்வி சான்றிதழ்கள் மற்றும் பிற இதர சான்றிதழ்களும் சேர்த்து இணைக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஸோ இந்த விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரி The Principal, Sacred Heart College, Autonomous, Tirupattur, 635601, Tirupattur district. So இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இதை பொறுத்தவரை இங்கிலீஷ் மற்றும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த இரண்டு பணியிடங்களும் அரசு நிதி உதவி பெறும் பணியிடங்கள். ஸோ மற்ற அனைத்து பணியிடங்களும் சுயநிதி பணியிடங்கள். ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் இதற்கான விண்ணப்பத்தை ஆன்லைனில் விண்ணப்பித்து பிறகு அந்த விண்ணப்பத்துடன் மற்றும் கல்வி சான்றிதழ்கள், பிற இதர சான்றிதழ்களை இணைத்து கல்லூரி முகவரிக்கு உடனடியாக அனுப்பவும். இந்த விண்ணப்பங்கள் கிடைக்க கடைசி நாள் 3 மார்ச் 2025. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.